இங்க வசிக்கிற வட இந்தியர்கள் யார் யாரு, என்னென்ன தொழில் செய்யறாங்க, என்னென்ன வேலை செய்யறாங்க, என்ன நடவடிக்கையில ஈடுபடுறாங்கன்ற டேட்டாபேஸ் தகவல் இங்க இருக்கிற காவல்துறையினரிடம் இல்லை. ஒவ்வொரு வட இந்தியனும் எந்த பகுதியில வாழ்றான், எந்த பகுதியில வீடு எடுத்து தங்கியிருக்கான், என்ன வேலை செய்யறான், எந்த தகவலுமே நம்ம கிட்ட கிடையாது. அதன் அடிப்படையில் தான் இப்ப நடந்த தம்பி சரவணனின் கொலை வழக்கும் கூட. தம்பி சரவணன் அந்த பகுதியில் இருக்கிற செங்கல் சூளையில தொடர்ந்து வேலை செஞ்சு வந்திருக்காரு. அங்க வேலை செய்யற, கூலிக்காக வேலை செய்யற வட இந்தியர்கள் அந்த செங்கல்ல அடுக்கி வைக்கிற வேலையை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அவர் கணக்கரா வேலை செய்யறாரு. கணக்கரா வேலை செய்யற அந்த தம்பி கிட்ட ஒரு கூலி பிரச்சனைக்காக இருவருக்கும் இடையே நடந்த வாக்குவாதம் தான் அது. வெறும் வாக்குவாதமாக நடைபெற்ற அந்த நிகழ்வை கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழித்து திட்டமிட்டு, ஏதோ தற்செயலா அப்பொழுது நடந்த ஒரு சின்ன பிரச்சனைக்காக அவரை கோவப்பட்டோ ஆத்திரப்பட்டோ கொலை பண்ணல. ஒரு வாரம் திட்டமிட்டு அது வேண்டுமென்றே செய்யப்பட்ட நிகழ்த்திய ஒரு படுகொலை.